ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு date November seventeen two thousand twenty five. இன்னைக்கான முக்கியமான பத்து current affairs பார்க்க போகிறோம். போய் நோட் பண்ணிக்கிறது ஈஸியாக கொஸ்டின் ஆன்சர் மட்டும் தரேன். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தரேன்னு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணாமல் உங்கள் டயத்தையும் வேஸ்ட் பண்ண நான் விரும்புகிறேன். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முக்கியமான பத்து current affairs கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேவா? ஸ்பீடாக இருங்க. எளிதாக பிராந்திய பயணத்திற்காக வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலால் சமீபத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பு எது? ஒரு நிறுத்த பயண அமைப்பு. What system was recently approved by the Gulf Cooperation Council for easier regional travel? One stop travel system. Second question, எந்த துறைகளில் இந்தியா உலகின் ஆறாவது பெரிய நாடாக மாறியுள்ளது? காப்புரிமை நிரப்புதல்கள். India has become world's sixth largest nation in which fields? Patent filings. Next question போமா. குழந்தைகள் உரிமைகளுக்கான யுனிசெஃப் இந்தியாவின் பிரபல வழக்கறிஞராக யார் நியமிக்கப்பட்டுள்ளார்? கீர்த்தி சுரேஷ். Who is appointed as UNICEF India celebrity advocate for child rights? Keerthy Suresh. Note பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டின், தென்னிந்திய இயற்கை உச்சி மாநாடு எங்கு நடைபெறுகிறது? கோயமுத்தூர். Where is the South India Nature Summit being held? Coimbatore. இதுக்கு வந்து நவம்பர் பத்தொம்போதாம் தேதி நரேந்திர மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. ஃபிஃப்த் கொஸ்டின், உலகின் முதல் பசுமை எரிபொருள் வரியை அறிவித்த நாடு எது? Singapore. Which country has announced the world's first green fuel levy? Singapore. Time waste பண்ணாமல் ஸ்பீடாக இருங்க. ஓகேவா? சிக்ஸ்த் கொஸ்டின், ககன்யான் குழு தொகுதியின் முக்கிய பாராசூட்களை இஸ்ரோ சமீபத்தில் எந்த இடத்தில் சோதித்தது? ஜான்சி. ISRO recently tested the main parachutes of the Gaganyaan crew module in which location? Jhansi. Seventh question, கான்கோக்கில் பதிமூன்றாவது சர்வதேச சுற்றுலா சந்தையை யார் திறந்து வைப்பார்? கஜேந்திர சிங் ஷெகாவத். Who will inaugurate the thirteenth International Tourism Mart in Gangtok? Gajendra Singh Shekhawat. Eighth question, உலகின் முதல் வைஃபை செவன் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்திய விமான நிலையம் எது? Oman. Which country's airport becomes world's first to launch WiFi seven technology? Oman. Ninth question, சர்வதேச மாணவர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? November seventeen. International Students Day is observed on November seventeen. சுறுசுறுப்பாக இருங்க, ஸ்பீடாக இருங்க. அதுதான் கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணுறது ரொம்ப முக்கியம். டென்த் கொஸ்டின், புதுடில்லியில் நடைபெற்ற மூன்றாவது இந்திய இராணுவ பாரம்பரிய விழாவில் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? சஞ்சய் சேத். Who was the chief guest at the third Indian Military Heritage Festival in New Delhi? Sanjay Seth.
ஓகே, இதுதான் முக்கியமான பத்து current affairs. இப்போ உங்கள் நினைவுத்திறனை சோதிக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் வந்து ஒரு கொஸ்டின் வரும். கொஸ்டின் என்னென்னா, தென்னிந்திய இயற்கை உச்சி மாநாடு எங்கே நடைபெற்றது? இதுதான் கொஸ்டின். இதுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் நோட் பண்ணி வச்சிருக்கிறத பார்க்காம ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? அப்படி பண்ணீங்கன்னா உங்கள் நினைவுத்திறன் ten out of ten. Okay, next ஒரு வீடியோவை சந்திப்போம். உங்களை நோட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறனால தான் கொஸ்டின் ஆன்சர் மட்டும் தரேன். எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுத்தா உங்களுக்கு நிறையா இது நோட் பண்ணிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திப்போம்.